ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் கூடவே திருமலைக்கு நீங்கள் போகும் பொழுது உங்கள் சொந்த வாகனத்திலேயோ பஸ்ஸிலேயோ இல்லை நடந்தோ போகலான்னு பிளான் பண்ணியிருக்கும் பொழுது Tirumala to Tirupati bus timings என்ன, நாங்கள் ஃபோர் வீலர்ஸில் போவோம், அது எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க, டூ வீலர்ஸில் போவோம், அது எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க, நடைபாதை ஸ்ரீவாரி மெட்டு எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, அலிப்பிரி எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்கிற டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது போல் திருமலை திருப்பதி பற்றிய உடனடி தகவல்களை பெற எங்களது ShriVari Tirumalai Tirupati ticket booking centre என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமலைக்கு நீங்கள் பஸ்ஸில் போகணுன்னு நினச்சிங்கன்னா திருப்பதி டு திருமலா மூணு மணிக்கு விடியகாலம் மூணு மணிக்கு ஃபஸ்ட்டு பஸ் இருக்குது. அதே மாதிரி திருமலா டு திருப்பதிக்கும் பார்த்தீங்கன்னா விடியகாலம் மூணு மணிக்கு ஃபஸ்ட்டு பஸ் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ரேணிகுண்டா ஜங்ஷன்லேருந்து திருமலைக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பஸ் பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு இருக்குது. இதே போல் லாஸ்ட் பஸ் பார்த்தீங்கன்னா Tirupati to Tirumala eleven forty P M, அதாவது இரவு பதினொன்று நாற்பதுக்கு லாஸ்ட் பஸ் இருக்குது. அதே மாதிரி திருமலை டு திருப்பதி பார்த்திங்கன்னா லாஸ்ட் பஸ்ஸு பதினொன்று நாற்பத்தஞ்சு. அதுக்கு அப்புறம் அந்த பஸ்ஸு போகிற ரூட்டை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இதுதான் பஸ் டைமிங்ஸ். இதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. திருமலைக்கு நீங்கள் இரண்டு சக்கர வாகனம் டூ வீலரில் போகணுன்னு நினச்சிங்கன்னா அலோவ் பண்ணுற டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா விடியகாலம் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் டூ வீலரில் போகும்போது என்னென்னலாம் கட்டாயம் கொண்டு போகணும்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் கட்டாயமாக அணிஞ்சிட்டு போயிருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் லைசன்ஸ் வச்சுருக்கணும். நான் எல்எல்ஆர் வச்சுருக்கேன், ட்ரைவ் பண்ண அலோவ் பண்ணுவாங்களான்னா மாட்டாங்க. லைசன்ஸ் ஹோல்டர்ஸ் மட்டும்தான் திருமலைக்கு வண்டியில் போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க டூ வீலரில். இதே மாதிரி நான்கு சக்கர வாகனம், காரு, ஜீப்பு இதிலெல்லாம் நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா விடிய காலம் மூணு மணிலேருந்து நைட்டு பதினொன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஃபோர் வீலர்ஸில் போகும்போது என்னென்னலாம் கட்டாயம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லைசன்ஸ் கொண்டு போயிருக்கணும், சீட் பெல்ட் நீங்கள் போட்டுக்கிட்டு தான் ட்ராவல் பண்ணணும். அடுத்ததாக நடைபாதை திறக்கும் நேரம், அதாவது ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணி சாயங்காலம் அஞ்சரை மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அதே போல் அலிப்பிரி நடைபாதை பார்த்திங்கன்னா விடியகாலம் நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட்டு பத்து மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி twelve plus seaters not allowed, பன்னெண்டு இருக்கைகளுக்கு மேலே உள்ள எந்த ஒரு வாகனத்தையும் மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்களோட பஸ்ஸில் தான் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இன்கேஸ் டூருக்காக பஸ்ஸில் நீங்கள் போகிறீங்கனாலும் கீழ் திருப்பதியில் பஸ்ஸை நிறுத்திட்டு நீங்கள் அவங்க திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தோட ஆந்திரா டூரிசம் ட்ராவல்ஸில் மேலே செல்கிறதுக்காக அலோவ் பண்ணியிருக்கிற பஸ்ஸில் தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் காரில் எந்த ஒரு கட்சியின் சின்னமோ கட்சி சம்மந்தப்பட்ட கொடியோ இருந்தாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் தான் டூ வீலர், ஃபோர் வீலர்ஸு பஸ்ஸில் போகிறதுக்கு உண்டான டைமிங்ஸு அண்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு. அடுத்ததாக திருமலை திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். திருமலையில் நேற்று எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாமி தரிசனம் செய்த மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை எண்பத்தோராயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு பேர். முடி காணிக்கை செலுத்திய மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று பேர். உண்டியலில் சேர்ந்த மொத்த காணிக்கை தொகை மூன்று புள்ளி இரண்டு ஐந்து கோடி. சாமி தரிசனம் செய்வதற்காக மக்கள் எந்த காத்திருக்கும் அறைகளிலும் காத்திருக்கவில்லை. அதாவது பிரசன்ட் லைனில் நீங்கள் போக போக லைன்லேயே விட்டுட்ருக்குறாங்க. டோக்கன் எதுவும் இல்லாத திவ்ய தரிசனத்தில் சாமி தரிசனம் பார்க்க ஆகும் நேரம் ஆறு மணி நேரங்கள். கீழ் திருப்பதியில் வழங்கப்படும் எஸ்எஸ்டி டோக்கனில் சாமி தரிசனம் பார்க்க ஆகும் மணி நேரங்கள் இரண்டு முதல் மூன்று மணி நேரங்கள். முந்நூறு ரூபாய் போன்ற ஆன்லைன் டிக்கெட்டுகளில் சாமி தரிசனம் பார்க்க ஆகும் மணி நேரங்கள் ஒன்றரை மணி நேரத்தில் இருந்து இரண்டரை மணி நேரங்கள். இதே போன்ற திருமலை திருப்பதி தகவல்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் திருமலை திருப்பதி பற்றிய உங்களது சந்தேகங்களுக்கும் புக்கிங் பற்றிய உங்களது சந்தேகங்களுக்கும் ஸ்க்ரீனில் தெரியும் எங்களது எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் டிக்கெட் முன்பதிவு தேவைப்பட்டால் எங்களது எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.